قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله المولانا الذي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு வாழ்வியலின் ஒழுக்கங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதில் உள்ள ஒன்று, பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்துவது, சிறியவர்களுக்கு ஆதரவு காட்டுவது. இன்றைக்கு பெரியவர்களை கண்ணியம் செலுத்துதல் என்பது இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் சிறியவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்கின்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, அதற்கு அவ்வளவு கூடுதலாக ஒரு முக்கியத்துவத்தை நாம் தருகிறோமா என்று சிந்திக்க வேண்டும். பொதுவாக குழந்தைகள் விஷயத்தில் இரக்கத்தோடும் கருணையோடும் நடந்து கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு பணிகிறது. அது எவ்வளவுதான் சேட்டக்காரனாக இருந்தாலும், அந்த பிள்ளை எவ்வளவுதான் சொல் பேச்சை கேட்காத குழந்தையாக இருந்தாலும், அவர்களுடைய அறிவு முதிர்ச்சி என்பது ரொம்ப குறைவு. எனவே தான் சின்ன புள்ளைன்னு சொல்கிறோம். சின்ன புள்ளை என்பது உடம்பு மட்டுமல்ல, அவர்களுடைய இன்டெலிஜென்ட் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய அவர்களுடைய சிந்தனை திறன், மன வளர்ச்சி, இது எல்லாமே ஒரு கட்டத்தில் இருக்கும். பருவ வயதை அடைந்தவர்கள் என்று சொன்னால் உடல் மட்டுமல்ல, அவர் எல்லா விஷயத்திலேயும் அவர் முழுமை பெற்றவராக மாறுகிறார். எனவேதான் சிறு குழந்தைகள் விஷயத்தில் இஸ்லாம் மிகவும் கருணையோடு நடக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ளே உட்பட்ட அந்த குழந்தைகள் ரசூலுல்லாஹ் தொழுகும் போது மேலே ஏறிலாம் உட்காந்துருவாங்க. ஹஜ்ரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் தொழுகையில் இருக்கிற போது ரசூலுல்லாஹ்வுடைய முதுகில் ஏறி சஜிதாவை சஜிதாவிலிருந்து எழுந்திருக்க முடியாத அளவுக்கெல்லாம் கூட அமர்ந்து கொள்வார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், சிறுவர்கள் விஷயத்தில் அவர்களை பாராட்டி வளர்க்க வேண்டும் என்பது நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சபையில் நட தெருவில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு குழந்தை, எல்லாரும் பெருமானாரை கண்டு அப்படியே ஒதுங்கி நின்று கொள்ளுகிறார்கள். ஒரு குழந்தை மட்டும் அப்படியே ரோட்லேயே நடுவில் நிற்கிறது, நகர மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் அங்கே வர்றாங்க. அந்த குழந்தையினுடைய செயல்பாடு ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சாயிப் இப்னு யஸீத் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையினுடைய தலையிலே கை வைக்கிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் சிறு குழந்தைகளோடு பெருமானார் நடந்து கொண்ட அந்த விதங்கள் பின்னாட்களிலே அவர்களுக்கு ஒரு நரைமுடி கூட இல்லை, தாடியெல்லாம் கூட நரைச்சிருச்சு. உங்கள் முடி நரைக்கலையேன்னு கேட்கும்போது அந்த சஹாபி சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வரும்போது இப்படி நான் சேட்டை செய்தேன், ரசூலுல்லாஹ் வந்து என்னை அன்பொழுக தன்னுடைய என் தலையை நீ தலையை நீவினார்கள், ரசூலுல்லாஹ் கைப்பட்டதின் பரக்கத்து தலையில் எனக்கு நிறைய வரல என்று அவர்கள் அவருடைய இந்த வரலாற்றை நாம் படிக்கின்றோம். இப்போ குழந்தைகளோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட முறை இன்றைக்கு அவர்களை கருணை கண்கோடு பார்த்து அவர்களுக்கு நல்வழி காட்ட வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். இப்போ சம்மர் டைம்னு சொன்னால் சில குழந்தைங்க காலையில் போனாக்கா நைட்டு தான் வருது என்று ரிப்போர்ட் உண்டு. எங்கே போய் விளையாடுகிறான் என்றே தெரியவில்லை. வருகிற போதெல்லாம் கையை காலை எதையாவது உடச்சிட்டு வந்து நிற்கிறான். இதெல்லாம் நாம் கேட்கக்கூடிய ரிப்போர்ட்டு. இவர்களுக்கு நாம் ஏதாவது நல்ல முறையில் வழிகாட்டுவதற்கு முயற்சி எடுக்கணும். அவங்களுக்கு இவருடைய நேரங்களை நல்ல விதத்தில் கழிப்பதற்கு வேறு ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியுமா என்றெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கி சம்மர் கிளாஸுகள்லாம் இருக்கிறது. குறிப்பிட்ட நேரத்தில் அந்த கிளாஸுகளுக்கு போயிட்டு வந்த பிறகு மிச்சமுள்ள நேரத்தை முறையாக அவர்களுக்கு எதிரே செலவழிக்க முடியுமோ அதுபோல் நாம் நேரங்களை வகுத்து அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் மீது கொண்ட அந்த கருணையை நாம் ஹதீசுகளில் பார்க்குறோம். அவருடைய மகன் இப்ராஹிம் மௌத்தாயிட்டார். மடியில் ரசூலுல்லாஹ் கையை குழந்தையை கையில் வச்சிருக்கிறாங்க. வச்சுட்டு சொன்னாங்க, இன்னாலா ஃபிராக்கி கேலா மஹ்சூனூன், இப்ராஹிமே நீங்கள் போனதுன்னு என்னை விட்டு நீங்கள் மௌத்தாய் விட்டீர்கள், உங்களுடைய பிரிவு எனக்கு மிகப்பெரியதொரு கவலையை தருகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறார்கள். மௌத்தா போன குழந்தை கையில் வச்சு அழுகிறதுல என்ன பிரயோஜனம் என்று நாம் யோசிக்கலாம். உலகத்துக்கு சொல்லுகிறார்கள், குழந்தைகள் மீது நீங்கள் கருணையோடு பார்க்க வேண்டும், அவர்களுக்கு நல்லொழுக்கங்களை தருவதிலே அவர்கள் மீது அன்பு அரவணைப்பை காட்டுவதிலே உங்களுக்கு கவனம் வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீசுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்லித் தருகிறார்கள். அதைத்தான் வல்லம் இர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா பலைச மின்னா, சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டாதவர்கள், பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்தாதவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்கின்ற இந்த ஹதீஸில் இதைத்தான் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். எனவே குழந்தைகளை யார் பெற்றிருக்கிறோமோ அவர்கள் மீது இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகளிலே உள்ள ஒன்று அந்த குழந்தையினுடைய ஆரம்ப காலகட்டங்கள், ஒன்றிலிருந்து ஏழு வயதுக்கு உட்பட்ட காலங்களிலே அந்த குழந்தைகளை அடிப்பது, கடுமையான வார்த்தைகளில் திட்டுவது, இது போன்ற விஷயங்களிலிருந்து தவிர்த்து அந்த குழந்தைகளை ஆறுதலோடும் அரவணைப்போடும் அன்பொழுக அவர்களை நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதுதான் முதல் ஏழு வயது வரை இருக்கக்கூடிய மிக முக்கியமானது ஒரு காலகட்டமாக இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை பேற்றை பெற்றிருப்பவர்களுக்கு அவருக்கு அவர்களை நல்ல முறையிலே வளர்க்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.